அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலுமே நாம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதியை பார்க்கணும். ஒரு லக்னாதிபதிக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா லக்னத்துக்கு தொடர்பு இருக்கோ இல்லையோ, அந்த பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் லக்னாதிபதிக்கு தொடர்பு. இப்போ ஒரு ஜாதகருக்கு வீடு அமையுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப வீடு அமையுமா அப்படின்னு கேட்டா லக்னத்துக்கு பார்க்கணும். அப்போ லக்னத்துக்கும் நாலாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்தா கண்டிப்பா ஜாதகருக்கு வீடு அமையும். அந்த வீட்டுல ஜாதகர் இருந்து அந்த விஷயத்தை அனுபவிப்பாரா அப்படின்னு பாக்குறதுக்கு லக்னாதிபதிக்கும் நாலாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கான்னு பார்க்கணும். இதுதான் முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாம நாலாம் அதிபதி லக்னத்துக்கு மறையக்கூடாது. அப்படி மறைஞ்சா ஜாதகருக்கு கொடுப்பனை இல்லைன்னா, லக்னாதிபதிக்கு மறையாம இருந்தா ஜாதகருக்கு ஏதோ ஒரு வகையில வீடு அமைஞ்சிடணும். அப்ப நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த பாவத்துடைய செயல்பாடுகளை நம்ம பார்த்தாலுமே அது லக்னத்துக்கும் பார்க்கணும், லக்னாதிபதிக்கும் பார்க்கணும். லக்னத்துக்கு ஒரு விஷயம் கிடைக்கிற மாதிரி இருந்தா அது கொடுப்பனை. லக்னாதிபதிக்கு ஒரு விஷயம் கிடைக்கிற மாதிரி இருந்தா அதை அவர் அனுபவிப்பார். இப்போ லக்னத்துக்கு நாலாம் அதிபதி நல்லா இருக்காருன்னா ஜாதகருக்கு வந்து வீடு வாசல்லாம் அமையும். ஆனா லக்னாதிபதிக்கு அது 6, 8, 12ல மறைஞ்சிட்டுன்னா ஜாதகர் வீடு சொந்த வீடு இருக்கும். ஆனா இவரு வேலை விஷயமா வெளியூர்ல இருப்பாரு, சொந்த வீட்டுல இருக்க முடியாது. அந்த வீட்டுல வேற ஒருத்தர் இருந்துட்டு இருப்பாரு. அப்ப இதுதான் நம்ம முக்கியமா பார்க்கணும். இது மட்டும் இல்லாம நாலாம் பாவம்ங்கிறது வீடு மட்டும் குறிக்காது, வண்டி வாகனத்தை குறிக்கும், சொத்து சுகத்தை குறிக்கும். அப்ப ஜாதகருக்கு சொத்து சுகம்லாம் இருக்கும். அந்த சொத்து சுகத்தை ஜாதகர் அனுபவிக்க மாட்டாரு. வேலை விஷயமா வேற ஒரு இடத்துல இருப்பாரு. இவருக்கு உண்டான சொத்து விஷயங்களை மத்தவங்க அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். அப்போ லக்னம் லக்னாதிபதி அப்படிங்கிற ரெண்டு கான்செப்டை வச்சு நம்ம ஜாதகருக்கு எது கிடைக்கும் எது கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்த துல்லியமா நம்ம எடுத்துட முடியும். இது எந்த பாவத்துக்கு வேணாலும் பார்க்கலாம். இப்போ எதிர்பாராத பணம் அப்படிங்கிறது ஜாதகருக்கு கிடைக்குமா அப்படின்னு ஒரு உயில் சொத்துக்கள் கிடைக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி தொடர்பு இருக்கு. ஆனா லக்னாதிபதிக்கு 8ஆம் அதிபதி தொடர்பு இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்துல ஜாதகருக்கு உயில் சொத்துக்கள் அமையும். அந்த உயில் சொத்துக்களை ஜாதகர் அனுபவிப்பாரான்னு கேட்டா லக்னாதிபதிக்கு மறைச்சிட்டால உயில் சொத்துக்களை அனுபவிக்க முடியாது. ஆனா ஜாதகருக்கு கிடைக்கும். இதுதான் வந்து கான்செப்ட். அப்ப எந்த பாவத்தை நம்ம பார்க்கிறோமோ அந்த பாவத்தை லக்னத்துக்கும் பார்க்கணும், லக்னாதிபதிக்கும் பார்க்கணும். இரண்டுக்குமே ஒரு விஷயம் கரெக்டா இருந்துச்சுன்னா 100% ஜாதகர் அந்த விஷயத்தை அனுபவிப்பார். இதுதான் வந்து சிம்பிளான விஷயம், அதே சமயத்துல பவர்ஃபுல்லான விஷயம்.
சரி, இப்போ ஒருத்தருக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு கேள்வி இருக்குன்னா, லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கும். தொடர்பு இருந்தா மட்டும்தான் திருமண வாய்ப்புகள் ஜாதகருக்கு தேடி வரும். லக்னாதிபதிக்கும் ஏழாம் அதிபதிக்கும் தொடர்பு இல்லைன்னா திருமண வாய்ப்புகள் தள்ளி கொண்டே போகும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஆக இந்த அடிப்படையில் எந்த பாவத்துக்கும் நாம் பலனெடுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.